ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரீக முறையில நாம என்ன பார்க்க போறோம்னா உடல் கெட்டு மந்திரம், அதாவது சுயரக்ஷை. சுயரக்ஷை பண்றதுக்கு எப்படிப்பட்ட மந்திரம் செய்யணும், எந்த விதத்துல செய்யணுங்கிறதா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட வீடியோ முதல்ல கிடைக்கிறதுக்கு கீழே காணுற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஒரு செம்பு தகடு இல்லைன்னா வெள்ளி தகடு, அதுல வந்து என்ன பண்ணணும்னா நம்ம இந்த இந்த சித்திரம் வரையணும். ஒரு சித்திரம் நான் இதுல இந்த யூடியூப்ல கொடுக்குறேன். அந்த சித்திரத்தை நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வரைஞ்சு ஒரு பூஜை அறையில வச்சு நீங்க வந்து நிறைய நண்பர்கள் வந்து நம்மகிட்ட இந்த உடல் கெட்டு மந்திரம் சொல்லுங்க சாமின்னு நிறைய பேர் நமக்கு வந்து கமெண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி பர்சனலாகவும் மெசேஜ் தராங்க வாட்ஸ்அப்பில். அப்போ நான் முதல்ல சொல்லியிருக்கிறேன், எல்லா மந்திரத்துக்கும் அஸ்திரம்னு சொல்லி ஒரு உடல்கட்டு மந்திரம் இருக்கு, அது செய்தா போதும். இனி அது இல்லை, நமக்கு கோமனா பொதுவாக ஒரு உடல்கட்டு மந்திரம்னு வேணும்னு சொல்றாங்க. அப்போ அதுக்காகத்தான் நான் இந்த மந்திரம் நான் சொல்ல போறேன். இந்த உடல்கட்டு மந்திரம் எதுக்காக செய்யறதுன்னா, நம்மளை ஏது துர்தேவதைகளோ, அதாவது துர்தேவதைகள் இப்போ ஏவல் பில்லி அதெல்லாம் நம்ம பக்கத்துல வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த உடல்கட்டு மந்திரம் நம்ம பண்ணணும், ஜெபிக்கணும். அல்லாம நம்ம வந்து இந்த சிலவங்க சொல்லுவாங்க, மந்திரம் பண்ணும்போது மந்திரவாதி அப்படி சொல்லுவாங்க. என்ன இந்த மந்திரவாதின்னா, மந்திரத்தால் வாதிப்பது. ஒரு ஆர்குமெண்ட் பண்ணுவோம் இல்லையா, நம்ம வந்து இப்போ கோடதியில வந்து கேஸ் எடுத்து வக்கீல் வாதிக்கிறார், அது மாதிரி நம்ம மந்திரத்தால நம்ம வாதிக்கிறோம். ஒரு ஆள் செய்ததை நம்ம தப்பான ஒரு செய்வனையே நம்ம அது மாத்துறோம், நல்லது பண்றோம். அப்ப அதை நம்ம பண்ணும்போது அந்த தப்பான துர்சக்திகள் வந்து நம்மளை தாக்க வரும். அப்ப அதுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் தான் இந்த உடல் கெட்டு மந்திரம்னு நம்ம செய்து வரோம். ஏன்னா இந்த மந்திரத்தால நம்ம எப்பவும் கவனங்கள் வேணும். நம்ம ஒரு ஆளுக்கு எதிரே நம்ம பண்ணும்போது ஏன்னா தீய சக்திகள் வந்து நம்மளை தாக்க வரும், கண்டிப்பா தாக்க வரும். ஏன்னா அத்தனை பவரா தான் பண்றது. இப்ப ஏவல் செய்வனை அதெல்லாம் பண்றது வந்து நல்ல உபாசகம் தான் அதுவும் பண்றது. அவங்களும் வந்து பண்றது இந்த மந்திரம் யூஸ் பண்றவங்க கூடுதலும் முறையில இந்த காளி அந்த தேவதையெல்லாம் தான் வச்சு பண்ணுவாங்க. அப்போ அந்த தேவதை வச்சிருக்கிறவங்க துர்தேவதையும் வச்சு அந்த துர்தேவதையால தான் கர்மங்கள் பண்ணுவாங்க. அப்ப இந்த மந்திரங்கிறது மந்திரம்னு இல்லை, எல்லாமே நல்லதுக்கு உள்ளதுதான். ஆனா ஆளுங்க வந்து சில ஆளுங்க அதை கெட்டதா யூஸ் பண்றாங்க, அது ரொம்ப தவறு. அப்ப நம்ம மந்திரம் பண்ணும்போது எப்போ நம்மளை வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் நமக்கு வேணும், ஒரு சம்ரக்ஷணம் வேணும். அதுக்கு தான் இந்த உடல் கெட்டு மந்திரம் நம்ம ஜெபிக்கிறது. அப்ப இது என்ன பண்ணோம்னா, நம்ம ஒரு தாயத்தா நம்ம ஜெபிச்சு போட்டுக்குவோம்.
அப்ப தாயத்தா ஜெபிச்சு போட்டுட்டு அப்புறம் மந்திரம் ஏத்த ஏத்த நமக்கு பவர் வந்துடும். அப்ப இந்த தாயத்தை எப்படி பண்ணணும்னா, ஒரு சின்ன ஒரு வெள்ளி தகடு எடுக்கிறது நல்லது. வெள்ளி தகடு இல்லைன்னா மட்டும் நீங்க செம்போட தகடு எடுங்க. இந்த தகடை முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, நால்பாமரம் இருக்கு இல்லையா, நால்பாமர பொடி கடையில கிடைக்கும். அத்தி இத்தி அரையால் பேரால் அதோட பொடி தான் நால்பாமர பொடி. இந்த பொடியை எடுத்து ஒரு பாத்திரத்துல போட்டு கலக்கிறது. அப்போ நால்பாமர பொடியோட தண்ணி அதுக்குள்ள நீங்க ரெண்டு நாள் இந்த தகடை வச்சுக்கணும். ரெண்டு நாள் அது கழிஞ்சு எடுத்து அதை தண்ணியில நல்லா கழுகி அப்புறமா பனிநீர் இருக்கு இல்லையா, பன்னீர் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, பனிநீர், அதுல நல்லா ஒண்ணு கழுகணும். அதுல கழுகி எடுத்த பிறகு சந்தனம், குங்குமம், பஸ்மம், அதாவது திருநீர், திருநீர் போட்டு சுத்தமா கழுகிட்டு அப்புறமா நம்ம அதை பூஜை அறையில வைக்கணும். நம்ம வரைஞ்ச பின்ன தான் இதெல்லாம் கழுகணும். வரையறது முன்னால இதை தகடு கழுகாதீங்க, நீங்க வரைஞ்ச பிறகுதான் இதை கழுகணும். இப்படி எல்லாம் கழுகி விருத்தியாக்கிட்டு ஒரு இலையில, வாழை இலையில வச்சு பூஜை அறையில வச்சு ஊதுபத்தி, கற்பூரம் இதெல்லாமே வச்சு இந்த மந்திரத்தை நீங்க வந்து ஜெபிச்சு வரணும். இந்த மந்திரம் எப்படி ஜெபிச்சு வரணும்னா, நீங்க முதல்ல ஒரு நூத்தி எட்டு நாள் வச்சு ஒரு ஆயிரத்தி எட்டு ஒரு பத்து நாள்ல ஜெபிச்சு முடியுமே, கூடுதலே ஆயிரும். ஒரு நூத்தி எட்டு வச்சு டெய்லி ஜெபிச்சுவாங்க. அதுக்கப்புறம் இந்த தாயத்தை நீங்க அந்த தகுடை தாயத்துக்குள்ள போட்டு அடைச்சு அப்புறம் நீங்க வந்து மந்திர ஜெபம் நம்ம உடம்புல கெட்டி இருக்கும்போது நம்ம ஜெபி ஜெபிக்கணும் இந்த மந்திரத்தை. அப்ப அது பவர் ஏறிக்கும். நம்ம எத்தனை வேணாலும் ஜெபிச்சு வரலாம். எத்தனை வேணும்னா ஒரு ஒன்பது ஏழு டெய்லி. அதுக்கு பிறகு அதாவது ஆயிரத்தி எட்டு முடிஞ்சதுன்னா ஒரு ஒன்பது ஏழு பண்ணிட்டு நம்ம இந்த முறையை பின்ன மாந்திரிக முறையில இறங்கிக்கலாம். இல்லைன்னா மந்திர கர்மங்கள் அப்புறமா செய்துக்கலாம், நல்லா ப்ரொடெக்ஷனா இருக்கும். இப்படித்தான் உடல் கட்டு மந்திரத்தை நம்ம செய்யறது. பின்ன அஸ்திரம் சொல்லி எல்லா மந்திரத்துக்கும் இருக்கு. இது வந்து எளிமையான முறையில எல்லாருக்குமே யூஸ் பண்ணக்கூடிய மந்திரம் தான். இது வந்து தமிழ் மந்திரம் தான். அப்போ உங்களுக்கு நல்லா புரியும். இது ஸ்கிரீன்லயே எழுத்து வடிவிலேயே கொடுக்குறோம். இது ரொம்ப நன்றி நண்பர்களே.